மக்களை ஏமாற்றி தோல்வி அடைந்த அரசாகவும் நாட்டை சூறையாடும் அரசாகவும் இருக்கும் திமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அரசின் அனைத்து திட்டங்களும் பொதுமக்களுக்கு கிடைக்க எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க அனைவரும் பாடுபட வேண்டும் என திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மாணவரணி நிர்வாகி பி வி பாலாஜி ஏற்பாட்டில் மணவாள நகரில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தெரிவித்தார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக மாணவர் அணி சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் மணவாள நகரில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட மாணவர் அணி நிர்வாகி பி வி பாலாஜி ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு முன்னாள் அமைச்சரும் மேற்கு மாவட்ட செயலாளருமான பி வி ரமணா தலைமை தாங்கினார். இதில் முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாச்சலம், செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா பேசும்போது, மக்களை ஏமாற்றி கட்சி பெயரில் கொள்ளை அடிக்கும் அரசாகவும் தோல்வி அடைந்த அரசாகவும் நாட்டை சூறையாடும் அரசாகவும் இருக்கும் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டனர். அதிமுக அரசின் திட்டங்களை நிறுத்தியதுதான் திமுகவின் சாதனையாக உள்ளது. நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தான் கதாநாயகன், எடப்பாடியார் தான் கதாநாயகன். எனவே அரசின் அனைத்து திட்டங்களும் பொதுமக்களை சென்றடைய அதிமுக தலைமையில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க அனைவரும் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் கமாண்டோ பாஸ்கரன், ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் K Sudhakar, S Madhavan, Kandasamy, Soundararajan, A Ravi, T T Srinivasan, Ko Kumar, A G Ravichandran, P Jayavel, Gnanakumar, Chitram Srinivasan, Boopalan, Kannur Srinivasan, K Prakasam, Ezhilarasan, S A Nesan, Jothi, Kodeeswaran, Jayanagar Kumaresan, நகர்மன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், ஆனந்தி, சந்திரசேகர், வெங்கத்தூர் ஆனந்தகுமார், உமாபதி, விஜயகாந்த் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.